அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் நமக்கு செப்டம்பர் மாதத்தின் 20ஆம் தேதி, புரட்டாசி மாதத்தின் 4ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பொதுவாகவே பெருமாள் வழிபாட்டுக்குரிய நாள், அனுமந்தர் வழிபாட்டுக்கு உரிய நாள், சனீஸ்வரர் வழிபாட்டுக்கு உரிய நாள். அதுவும் பார்த்திங்கன்னா இது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமையாக இருக்குது, முதல் சனிக்கிழமையாக இருக்குது. வார வாரம் வரக்கூடிய சனிக்கிழமை நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபாடு செஞ்சாவே சனீஸ்வரருடைய அந்த தாக்கம் வந்து குறையும், நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து நீங்கும்னு சொல்லுவாங்க. அப்படி மற்ற சனிக்கிழமை நாளில் விரதம் இருக்கலைனாலும் கூட புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை நாள்லையாவது ஒரு வேளை உணவு மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு விரதம் இருக்கும்போது வாழ்க்கையில் பல அற்புதங்கள் வந்து நிகழும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு 1 ரூபாய் நாணயத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் நிலைவாசலில் வைங்க என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். நாளைய நாளில் யார் ஒருத்தங்க அந்த பரிகாரத்தை செஞ்சாலும் சரி, அவங்கள தேடி கோடி கோடியாக பணம் குவிவது உறுதி அப்படின்னே வந்து சொல்லலாம். அற்புதமான பலன் தரும். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர நம்மளுடைய சேனலில் இப்போது 21ஆம் தேதி மகாலய அமாவாசை வருது இல்லையா, அந்த நாளில் சமையலில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள், தவிர்க்க வேண்டிய காய்கறிகள், எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும், படையலிடணும் என்பது குறித்தெல்லாம் ஒரு தனி பதிவு இருக்குது. அதையும் பார்க்காம இருந்தீங்கன்னா நான் மேலே சொன்ன 2 வீடியோனுடைய லிங்க்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து பலனடைங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நாளைய நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய நாள்னு சொல்லியாச்சு. நாளைய நாளில் நீங்கள் படையலிட்டு வழிபாடு செஞ்சாலும் சரி, இல்லை சாதாரணமாக நாங்கள் எப்போவுமே விளக்கேற்றி தாங்க கும்பிடுவோம், 3வது வாரம் 4வது வாரம் தான் படையலிட்டு வழிபாடு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு தீபத்தை வந்து ஏற்றுங்க. அதே போல் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். சொல்ல சொல்ல நமக்கு அற்புதங்கள் தான் வந்து நிகழும். எங்களுக்கு எண்ணிக்கை கணக்கு இல்லாமல் சொல்லி பழக்கம் இல்லையே, ஏதாவது ஒரு கவுண்டிங் சொல்லுங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா 27 முறை நான் சொல்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சரி, முதல்ல பூஜை அறையில் ஏற்ற வேண்டிய அந்த தீப முறை குறித்து பார்த்தரலாம். அதன் பிறகு சொல்ல வேண்டிய மந்திரம் குறித்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா பூஜை அறையில் பயன்படுத்த மாதிரி ஏதாவது ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. காப்பரோ பித்தளையோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிட்டு சுற்றிலையும் வந்து சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகள் நமக்கு தேவைப்படுது. இப்போ பெருமாள் கோவில் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அங்கேயே பார்த்திங்கன்னா நிறைய பேர் விற்றுட்ருப்பாங்க. இல்லைன்னா வீட்டில் செடியில் இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் பறிச்சுக்கலாம். இப்போ பறிச்சுட்டு இப்போ இந்த துளசி இலைகளை அந்த தட்டில் நல்லா பரப்புன மாதிரி நீங்கள் வச்சுருங்க. அடுத்தது சின்னதாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மண்ணகலையும் சுத்தம் பண்ணிவிட்டு அதுலேயும் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க.
இதில் வந்து நெய் வந்து ஊற்றுங்க. நெய் வந்து மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்யக்கூடிய பொருள். மேலும் பெருமாள் வழிபாடு எங்கே சிரத்தையோடு செய்கிறாங்களோ அங்கே கூப்பிடாமலேயே மகாலட்சுமி தாயார் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம இந்த இடத்துல நெய் ஊற்றுறது மிகச்சிறந்த பலனை வந்து கொடுக்கும். இப்போ வந்து நெய் ஊற்றிக்கோங்க, பஞ்சு திரி வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து இப்போ இந்த நெய்க்குள்ளார அப்படியே பொடிச்ச மாதிரி போடுங்க. ஒரு துளி அளவுக்கு நீங்கள் அதை போட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ வந்து இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் அங்கேயே உட்காந்து, அதாவது பூஜை அறையிலேயே உட்காந்து சொல்கிறது இன்னும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்னன்னு நான் சொல்லிக்கிறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் நமோ வெங்கடேசாய, ஓம் நமோ வெங்கடேசாய, ஓம் நமோ வெங்கடேசாய. இதுதாங்க அந்த சக்தி வாய்ந்த மந்திரம். இது பார்த்திங்கன்னா திருப்பதி பெருமாளுடைய மூல மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பொதுவாக இந்த புரட்டாசி மாதம் வந்து திருப்பதி ஏழுமலையானதாக வந்து வழிபாடு செய்வாங்க. அதனால் இந்த மூல மந்திரத்தை நாம் வந்து சொல்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களுக்கு துளசி இலைகள் அதிகப்படியாக கிடைக்கும் அப்படிங்கும்போது ஒவ்வொரு துளசி இலைகளாக நீங்கள் தனியாக ஒரு 27 எண்ணிக்கையில் பிரித்து வச்சுட்டு அதை கூட நீங்கள் ஒவ்வொரு முறையும் ஓம் நமோ வெங்கடேசாயன்னு சொல்லிட்டு நீங்கள் சுவாமி முன்னாடி சமர்ப்பணம் பண்ணுறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். சரி, அடுத்ததாக எங்களுக்கு வந்து இது மாதிரி துளசி இலைகள் எல்லாம் கிடைக்காதுங்களே, மேலும் இப்படி பூஜை பண்ணுற அளவுக்குலாம் டைம் இல்லை, ஆஃபீஸ்க்கெல்லாம் போகணும், நாங்கள் காலையில் எழுந்திரிச்சு இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக சொல்லலாம். காலையில் உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றில் இந்த மந்திரத்தை உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முறை வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா 27 முறையாவது நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பாருங்கள். சரி, இப்போ பூஜை அறையில் துளசி பயன்படுத்தி நாங்கள் ஏற்றிருக்கிறோம், இந்த தீபம்லாம் குளிர்ந்த பிறகு நம்ம அந்த துளசி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ அதை நீங்கள் ஒரு துணியில் முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. ஒரு வெள்ளை நிற துணியோ மஞ்சள் நிற துணியோ எடுத்து அதுக்குள்ளே இந்த துளசி இலைகளை போட்டு சின்ன மூட்டை மாதிரி கட்டிட்டு உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல, அதாவது பீரோவில் அல்லது பர்ஸில் எங்கே வேணாலும் நீங்கள் இதை வந்து வைக்கலாம். துளசி இருக்கிற இடத்துல அதிகப்படியான நேர்மறை ஆற்றல்கள் வந்து பெருகும். மேலும் அடகு வச்ச நகை கூட நமக்கு திரும்ப வருவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால் நீங்கள் அடகு நகை வச்சுருக்கீங்க, அதாவது இன்னும் மீட்கவே முடியலன்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த துளசியை நீங்கள் ஏதாவது நம்ம வீட்டில் நகை இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்து வைங்க. இதனுடைய யோகம் அந்த நகையை மீட்டெடுக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுக்கும். சப்போஸ் உங்களால் இந்த புரட்டாசி சனிக்கிழமை, அதாவது முதல் சனிக்கிழமையிலேயே நான் சொன்ன மாதிரி தீபம் ஏற்ற முடியல, மந்திரம் சொல்ல முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய எந்த சனிக்கிழமைன்னு வேணாலும் இதே பரிகாரத்தை இதே மந்திரத்தை வந்து சொல்லலாம். உங்களுக்கு அற்புதமான பலன் தான் கிடைக்கும். இது எதுவுமே முதலுங்கிறது இன்னும் கொஞ்சம் சிறப்பு தானே, அதனால தான் நாளைக்கே வந்துட்டு முயற்சி பண்ண சொல்கிறேன். முடியாதவங்க புரட்டாசியில் வர ஏதாவது ஒரு சனிக்கிழமை நாள்லையாவது சொல்லி பலனடையுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.